ஹலோ I like செல்ல முத்து மேல ஹலோ ஹலோ. சில்வர் குடம் எடுத்தே இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 சில்வர் குடம் எடுத்தே ஏ மச்சா கோமாளி அட ஏ மச்சான் அடடட ஏ மச்சான் ஏ மாலி சில்வர் குடம் எடுத்தே ஏ மச்சா கோமாளி அட ஏ மச்சான் ஏ மாலி சின்ன புள்ள புள்ள மச்சான் மச்சான் சின்ன புள்ள தன்னை தங்கமத்தில்லாதோ நான் படுத்துறங்கும் வந்து மச்ச தங்கமத்தில்லாதோ நான் படுத்துறங்கும் வந்து மச்ச போடு. பிளாஸ்டிக் குடம் எடுத்தே இந்தா ஏ இந்தா ஏ நல்ல
ஏய் அடியே சக்காலத்தி, ஏ என்னடி
அடியே என்னடி
வந்தாலும் ஓவர ஆட்டுற அலப்புற சிலுக்குற மினுக்குற என்ன?
அடியே
ஏ என்ன
எனக்கு தண்ணி விட்டு விட்டு கேக்குது.
விட்டு விட்டு கேக்குதா?
அடியே சக்காத்தி, என் புருஷன் நைட்ல பார்க்காம பகல்னு பார்க்காம அடே நல்லா இருப்பீங்க வாடா எடுத்துட்டு பார்க்காம சம்பாதிச்சு ஏண்டி சாக்கெட்டு நகை போட்டுக்கிட்டு ஆட்டுவேன் அளப்புவேன் மினுக்குவேன் குலுக்குவேன் சினுக்குவேன்.
என்ன என்னடி?
உனக்கு எங்களை வலிக்குதுடியே சக்காத்தி.
ஏ ரொம்ப ஓவரா இருக்கு.
அடியே
என்னடி
ரொம்ப நாளாச்சு நீ தேடி சக்காத்தி எங்கிட்டு. இவர் யாரு தெரியுமாடி?
யாருடி இது?
இவர் தான் என் மச்சான்.
ஏ இந்தாடி அவரா உங்க மச்சான்?
ஆமா இதான் என் மச்சான்.
என்ன
ஹலோ, இவர் என்ன பண்ணார்?
சொல்லு, என்ன பண்ணாரு?
இவர் தான் பதினஞ்சு வருஷமா வச்சிருந்தாரு.
பதினஞ்சு ஏதோ கேட்கல.
அடியே பதினஞ்சு வருஷமா வச்சிருந்தாருடி.
என்னடி வச்சிருந்தா? வச்சிருந்தாரா? அவரா? எங்க அவர் எல்லாம் காட்டு பாப்போம். யார் இருந்தாலும்
வச்சிருக்கிறத வச்சிருந்தாவா எவ்வளவு? ஹலோ, பாஞ்சு வருஷமா வச்சிருந்தாருங்கிற அவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போற.
என்ன வச்சிருந்தாரா?
பாதுகாப்பா வச்சிருந்தாருடி.
நவளுங்க விட்டு விட்டு கேக்குது. பாவம், வரட்டு விடு, முன்னால வரட்டும். வா வா முன்னால வா, குடத்தை வச்சுட்டு வந்துட்டேன். வா வா. ஏத்தி வாடி.
ஹலோ, அடியே பதினஞ்சு வருஷமா பாதுகாப்பா வச்சிருந்தாருடி.
என்னடி பாதுகாப்பா என்ன பண்ணாரு?
இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? காலைல எந்திரிப்பாரு, வேலைக்கு போவாரு, சாயந்தரம் வீட்டுக்கு வருவாரு, சமைச்சு போடுவேனா சாப்பிட்டா போய் தூங்கிடுவாரு.
ஆ சரி சரி சரி. தூங்கி ஆஹா நைட் ஆனா எல்லாம்
இதை வச்சு நான் என்ன பண்றது? இவரை தேடி தேடி மாம வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
தேடி தேடி நீ மல்லாக்க படுத்திருந்த ஓ மாமா.
ஏ மாமா, ஏதாவது பேசுற விளக்க மாத்திரை அடிப்பேன். ஏண்டி சும்மா நாலு முடி அரசுக்கு ரொம்ப கிண்டல் பண்ற. ஏண்டி மாம வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமனக்கானலையே மாம வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா அழகு மாமா, அழகு மாமா, அழகு மாமா, மாம வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன். மாமன காணலையே, மாமே விட்ட மாடு மிதிச்சிருச்சு.
ஐயோ போச்சா?
அடியே அடித்தோட அத்துக்கிட்டு எங்க இருந்தாலும் என் மச்சாங்க அத்தாங்க அப்படி இருப்பாங்க.
என்னடி? ஆ ம்
நல்லா பிரியா ஒரு பாய போட்டு உட்கார்ந்துருக்கு. இவர் யார் தெரியுமாடி?
யார் அவரு?
இவர் தான் எங்க அத்தமையே.
அத்தமைனா சாஞ்சுக்க, நல்லா சாஞ்சுக்க, குளிருது வேற.
ரொம்ப எதமா இருக்குன்னு உனக்கு இப்ப.
ஏய் மானங்கட்டவளே, எந்திரி மேல.
அடியே நல்ல கட்லி மத்த மாதிரி இருக்கு பாருங்க, அவரு சாணி தூங்குறாருடி. ஏண்டி இவர் நாலு வருஷமா வச்சிருந்தாரு,
என்னடி நாலு வருஷமா வச்சிருந்தாரா?
காலை நீட்ட முடியல. அப்ப பார்த்தா வேலை அப்படி. இப்ப என்ன பண்றது?
என்னன்னு சொல்லு.
ஏண்டி அவராவது சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவாரு.
என்னடி? சரி, என்ன பண்ணாரு?
இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? காலை எந்திரிப்பாருடி, எங்கதான் போறாரு எங்கதான் வர்றாரு தெரியாது.
எந்திரிச்சு ஐயையோ
ஒரு மாசம் கழிச்சு வருவாரு, ஒரு வாரம் கழிச்சு வருவாரு. எங்க போய் தொலைச்சவன் நாளா? வேலைக்கு வேலை எங்க போனிய? வேலைக்கு. பாத்தியா, நல்ல வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு காசு மிச்சம் பண்ணாம இருக்க மாட்டாருடி.
வேலைக்கு நான் வேலைக்கு போனேன்.
ஒரு நாளைக்கு ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டாரு. மொத்தமா கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துப்புட்டு அவர் பாட்டு தூங்கிடுவாரு.
கொடுத்து புட்டு பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குவாரு.
தூங்குறதுக்கு நான் என்ன வேற சும்மா கிடக்குறேன்?
உன்னை வச்சிருக்கதானே செஞ்சாரு.
இவரை தேடி தேடி மாச கணக்குல எப்படி அலையும் தெரியுமா?
எப்படி அலைஞ்ச?
ஐத்த வருவாங்கன்னா அகலமாக படுத்து
அகலமாக படுத்திருந்த.
ஐத்த வருவாகனு அகலமாக அடடா அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தா ஏ ஐத்தா ஐத்த வருவாகனு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தன காணலையே, ஐத்தா விட்ட ஆடு கடிச்சிருச்சு.
ஐயா அதுவும் போச்சா?
அடியே
என்னடி உன் பொழப்பு இப்படி சிரியா சிரிக்குது?
ஆடு கடிச்சாலும் பரவாயில்லடி, கொத்து நினைச்சு கொலையோட புடிங்கிட்டு போயிருச்சு மச்சான். ஏண்டி அதோட அத்துப்புட்டு இனிமே இது ரெண்டு பார்ட்டி வேண்டான்னு
என்னடி? ஆ வேண்டாம், அதான் ஒண்ணு புடிங்கிச்சுன்னு அத்துருச்சு. அப்புறம் சொல்லு.
அத்துக்கிட்டு போச்சு.
ஆ ஃபேஸ்புக்லையா?
ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் லவ் பண்ணேன்டி. ஃபேஸ்புக்கில் ரொம்ப நாளா ஓடுச்சு.
சரி, ரொம்ப நாளா ஓடுச்சு.
ஆனா ஃபேஸே பார்க்க முடியல, ஓடி போயிருச்சு.
ஓ, முகத்தையே பார்க்காம காதல் பண்ணிட்டேன்.
அதோட ஓடி போயிட்டான்.
ஆ
அதோட வாட்ஸ்அப்ல ஒருத்தர் லவ் பண்ணேன்டி.
வாட்ஸ்அப்ல லவ் பண்ணீங்களா?
ம் எழுதி விடுவான் பாரு, வருஷ வருஷையா எழுதி விடுவான், ஒரு செகண்ட் எழுதி விடுவான்.
பேராகிராஃப் டைப் பண்ணுவீங்களோ? ஆ
ஆனா வார்த்தையே படிக்க முடியலடி.
ஆ
அவன் பாட்டு ஹிந்தில எழுதுனா என்ன அது புரியலடி எனக்கு.
என்ன? ஆ
அதோட அத்துக்கிட்டு நான் ஒருத்தர் லவ்
லவ் பண்ணியா?
அடியே சக்காலத்தி, ஏண்டி உனக்கு லவ் வரும்போது எனக்கு வராதா?
என்னடி? ஏன் எனக்கெல்லாம் லவ்லாம் வராதுடி.
வாரண்டி அடுத்த வருஷம் வரண்டி, என் கூட வா, ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாம் வந்துடும். ஏண்டி லவ் பண்ணேன்டி.
என்ன? ஆ யாரு?
லவ் பண்ணது யார் தெரியுமா? கொத்தனாரடி.
கொத்தனாரையா?
அடியே சக்காலத்தி எடுத்த கொத்தனாரையாங்கிற என்னோட சரிக்கு அவருக்கு தனி ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம்.
என்ன என்ன ஆயிரத்தி இருநூறு ரூபா சம்பளம்.
சாயந்தரம் பொழுது போச்சுன்னா ஒரு குவார்டர் ஸ்நாக்ஸுக்கு இருநூறு ரூபா போனாலும் பாக்கி ஆயிரம் ரவுண்டா இருக்கு.
அத வச்சு ஆ ஆ
அதை வச்சு ஜாம் ஜாம்னு குடும்பம் நான் நினைச்சுக்கிட்டு கல்யாணம் கல்யாணமும் பண்ணிட்டேன்டி.
ஜாம் ஜாம். சரி.
கல்யாணம் பண்ணதும் ஃபர்ஸ்ட் நைட்.
ஆ ஃபர்ஸ்ட் நைட்டா? கிட்டக்க வாடி, நடுக்கொண்டு வாடி, நடுக்கொண்டு. ஏன்டி அங்க போய் நிக்கிற?
அடியே எனக்குடி ஃபர்ஸ்ட் நைட்டு, உனக்கு இல்லடி, எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
உன் ஃபர்ஸ்ட் நைட் தான் கேட்டேன், சொல்லு.
இது ரெண்டு தான் இப்படி அத்துக்கிட்டு போயிருச்சு.
சரி
அது ரெண்டு தான் ஃபேஸே பார்க்க முடியல, வாட்ஸ்அப்ல படிக்கவே முடியல. இது நல்லா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நானும் எப்படா பத்தரை மணி ஆகும் நினைச்சுக்கிட்டு ரொம்ப கூதுகலமா இருந்தேன்டி.
சரி. ஆ குது குதூகலமாடி.
ஆமாடி போயிட்டேன்டி.
ஆ சொல்லு.
போய் பத்தரை மணிக்கு பால் பழத்தோட என் மாமியார் நாத்திர சாமியை கும்பிட்டு என்னை ஒரு ரூம்ல தங்கி விட்டாங்கடி.
ஆ சரி.
போய் பாக்குறேன்டி, ரூமுக்குள்ள போனா என் புருஷனை காண முடி.
ஐயோ ஐயோ, லேட்டா போயிட்டியோ?
நான் போனது லேட்டு தாண்டி, ரூமுக்குள்ள போன காணாம போயிட்டானே.
ஆ காணாம போயிட்டாரா?
எங்களை கட்டில பத்திரம் தேடுங்கிற திரும்பி பாக்குறேன்.
ஆ
அப்படி பத்தரை மணிக்கு மட்டை பழக நிப்பாட்டி வச்சுட்டு சாந்துக்கு சாந்த குளத்துக்கிட்டு இருக்காண்டி என்னோட பையன்.
எதுக்கு?
நான் பால் படத்துல போறேன், சாந்தில குளத்துக்கிட்டு நிக்கிறான். என்னன்னு கேக்குறேன்டி. ஏண்டி தவுளுக்காரனே கொஞ்சம் அமைக்கிட்டு இரு, கொஞ்சம் தவுள் வச்சுக்கிட்டு இரு.
என்ன
அப்படியே டொப்பு டொப்பு தட்டு, அப்படியே இது கீர்த்தனை வாசிக்க போறது மாதிரி அமைக்கிட்டு இரு. ஏண்டி போய் கேட்கிறேன்டி, ஆ என்ன மச்சான் நான் இப்படி பால் பழத்துல வர்றேன், நீ குழப்பிக்கிறீங்கிறேன்.
என்னடி? ஆ
அவன் கேட்டா பாரு என்ன ஒரு கேள்வி, ஏதாவது உனக்கு பெரிய ஓட்டா இருந்தா அடைக்கணுமோ, அதுக்காக குழச்சிக்கிட்டு இருக்கானே என்னோட சொல்றாண்டி.
என்னடி கேட்டா உன்னைய? ஐயோ
பால் சம்பை தூக்கி போட்டு தலையில உடச்சுப்புட்டு அத்தோட கச்சரிக்கை ஆட வந்துட்டேன்டி.
ஆ ஆட வந்துட்டு ஆடுகாலி நாயே. ஆ சொல்லு.
ஆட வந்த இடத்துல இந்த ஆடியோக்கார பையன் சும்மாவே இருக்க மாட்டான். என்னை பார்த்துட்டு உன்னை ஏத்துவான், உன்னை இறக்குவான், உன்னை திருகுவான், உன்னை எடுத்து படான்னு சொல்லிடுவாண்டி.
ஐயையோ. ஆ ஆ அவர் மண்டையாட்ட. ஏ நீ சொல்லும் போது அவர் மண்டையாட்டுறாரு வேமா.
அங்க பாரு, முன்னே என்ன பாக்குறான், அந்த இடம் பாத்துக்கிட்டு இருப்பான்.
ஆ ஆ
ஏண்டி வந்துட்டேன்டி. கல்யாணம் அப்படியே மேடையில் ஆடிட்டு இருக்கும் போது நாக்க சொல்லட்டும் கண்ணடிப்பான்.
ஆ
நான் காஞ்சி கடந்த கணக்கே அவன்கிட்ட ஓகே சொல்லிட்டு அவனையும் கல்யாணம் பண்ணிட்டேன்டி.
சரி. ஆ ஆ சரி.
கல்யாணம் பண்ணதும் இதுங்கெல்லாம் பரவாயில்லடி. ஏண்டி ஏண்டி எனக்கு மட்டும் தலையெழுத்து வந்து மாட்டுதே.
என்னடி ஆச்சு?
என்ன பண்ண தெரியுமா?
என்ன?
ஆட்டோல ரெண்டு பேர் குழாயில கட்டி விட்டு ஊரு ஊரா தெரு தெருவா போய், அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று இரவு சரியாக பத்தரை மணி அளவில் முத்துலட்சுமிக்கும் அப்புவுக்கும் முதலிரவு நடக்கப்படும், அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டான் பாருங்கடி.
ஆ ஆ ஐயோ.
இந்த அளவு தெரியாம நான் பால் குடத்தோட ஆதங்கத்தோட ரொம்ப ஆர்வமா போய்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
போய் ரூமுக்குள்ள போறேன்டி, போக்கஸ் லைட்டு சில்லுன்னு எரியுது.
போக்கஸ் லைட் எதுக்குடி அங்க கொண்டாந்து கட்டினாரு அந்த மனுஷன்?
ஏன்டி அந்த வேலை பார்க்குற இடத்துல போக்கஸ் லைட் தேவையா என்னன்னு கேட்டு இப்படி திரும்பி பாக்குறேன்டி. என் வாசப்படியில தெரு முக்க வரைக்கும் ஆயிரம் பேர் வரிசையா நிக்கிறாங்கடி
இவ்வளவு பேர் நிப்பாங்களா?
ஃபர்ஸ்ட் நைட்டை பாக்குறதுக்கு மச்சான்.
ஆ
ம் அதுல நாலு பேர் மட்டும் ரூமுக்குள்ள நின்னாங்க.
இந்த வர மாதிரி வர.
எதுவும் டோக்கன் மட்டும் முன்னே வந்துட்டாங்க பாருங்கன்னு கேட்டா மாலைக்கண்ணு நோயாண்டி நாலரை மணிக்கே ரூமுக்குள்ள வந்திருக்காங்கடி.
ஆ
உன் ஃபர்ஸ்ட் நைட்டை என்னைக்கு பார்த்தனா அதோட என் கண்ணை அவிச்சு வச்சுடி.
நீ பார்த்தாலும் புழு புழுன்னு இருக்கும் முகரம் ஏற்பாரு.
சரி சொல்லு.
ஏண்டி எடுத்தே விளக்க மத்த புடிச்சே பாரு புடி.
ஆ ஆ
இனிமே புருஷனை வேணா கல்யாணம் வேணா கருமாதி வேணாட்டு இப்பெல்லாம் மச்சான பாக்குறது பிக்கப் எஸ்கேப் போய்கிட்டே இருக்கணும்.
போங்கடா புண்ணாக்கு அப்படின்னு. ஆ ஏய் மரியாதை மரியாதை.
அடி சக்களத்தி இந்த பொம்பளை ஆளுங்க மட்டும் எப்படின்னா அடுத்த பொம்பளை செய்தியை மட்டும் அப்படியா இப்படியா இந்த நூறு நாள் வேலை இருக்குது எதுக்கு தான் வச்சாங்களோ தெரியாது.
ஏய் ஆ
ஏண்டி ஒரு சாணி தட்டுல அரை கூட மண்ணு ஒட்ட மாட்டாங்க.
ஆ
அதை தூக்கிட்டு ஒரு அண்டா ஒரு ஒரு குவளை சோத்தை கொண்டு பாக்குற வேலைக்கு வேற தாளிச்சு வேற சோத்தை கொண்டு போவாங்க.
ஆ
அங்க போய் ரெண்டு கொட்டை அள்ளி போடுறோமோ போடலையோ அதை தலைமாடிக்கு வச்சுக்கிட்டு அடியே தெரியுமாடி தெற்கு தெரு கண்ணே மவளும் வடக்கு தெரு ராமே மகளும் அப்படியா போனாங்க.
ஆ ஆ என்னடி? ஐயோ.
அது போயிருக்கு காலேஜுக்கு, இது போயிருக்கும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அது பாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்.
ஆ
இது ரெண்டும் சோடி சேர்த்து என்ன ஆகிட்டு தெரியுமா? அந்த ஊரே ரெண்டாக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி உன் கதை என்னடி? ஏண்டி என் கதையை பத்தி பேச அப்படியா இப்படியாங்கிறியாடி என்னோட செருக்கி உன் கதை தெரியாதடி.
ஏய்
ஆத்தாய் ஆயா பேத்தியால சம்மாருக்கடி யாங்கிட்ட அப்படி கத்திரியா?
ஏ என்னை பத்தி பேசினா உனக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்க.
அடே என்ன சக்கரத்தி உன் கதையை சொல்லிட்டு எங்கிட்டு தாண்டது அப்ப தெரியாம இருக்கு.
ஏ என்னடி? ஏய்
ஏண்டி உன் கதையை சொல்லிக்காடி ஏண்டி
நீ யார நீ யார பத்தி எங்க வந்து பேசிட்டு இருக்க? மரியாதை கெடுத்துட்டு போயிரு பாத்துக்க.
இன்னைக்கு கொஞ்சம் முடிச்சுக்கிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு ஏண்டி உனக்கு ஒன்னே மட்டும் சொல்ற உன் குடும்பத்தை கேள்வி, உன் குடும்பத்தை கேள்வி.
ஆ என்ன என்னடி?
அடே கொடுத்த என்ன பண்ற என்ன பண்ற மச்சான் உட்காரு சீக்கிரம் ஸ்பீடா போகணுமா? ம் எங்கதான் போறியோ எங்கதான் வரைய நான் இறங்கிட்டேன்னா ஓடி போயிருவேன். ஊருக்கு ஊருக்கு ஒரு பொழப்பு உனக்கு.
ஏடி உன் குடும்ப கதை தெரியாதடி.
என் குடும்பத்தை பத்தி பேச நீ யாருடி? மானங்கட்ட சிறுக்கி, மானங்கட்டவளே.
அடியே தக்காளத்து கேள்வி உன் குடும்ப கதைய அப்படியே அடுத்த ஒரு அப்படியா எப்படியா அப்படிங்கிற உன் கதை கேட்கிறீ பாரு. அருப்புக்கோட்டை இளங்கொப்பை செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டை இளங்கொப்பை செருப்பு தைக்கையில, நானும் இல்லாட்டி கொம்மா நாரி போவாட்டி கொக்கா வீசி போவாட்டி கொம்மாவுக்கு ஓ, கொக்காலுக்கு ஓ, தங்கச்சிக்கு ஓ, இவன் குடும்பமே ஓ குடும்பம் நம்பி இப்படி ஓரமா நிக்காது.
ஏய் ஆய பொத்துடி தஞ்சாவூர்ல தட்டு கையிலே, தஞ்சாவூர்ல எங்க அப்பா தட்டு கையிலே, நானும் இல்லாட்டி உங்க அம்மா நாடி போவானா உனக்கு ஓ, உங்க அம்மாக்கு ஓ, உங்க அப்பாக்கு ஓ, உன் குடும்பமே ஓ குடும்பம்.
என் குடும்பத்தை பத்தி பேசுன கொக்கா சிலுக்கு தாண்டி எனக்கு செருக்கி கொப்பை கதை கொப்பை கதை.
ஏய் அப்படியாடி? எங்க அப்பா பத்தி நீ பேசாத.
அடே கேள்வி கொப்பனை கேள்வி. எங்க ஊர்ல என்ன பண்ணாருன்னு, எங்க ஊர்ல வந்து கந்தர்வகோட்டை இளங்கொப்பை கடலை விக்கையில, கந்தர்வகோட்டை இளங்கொப்பை கடலை விக்கையில, நானும் இல்லாட்டி கொப்பை நாரி போவாட்டி கொண்டே வீசி போவாட்டி கொப்பனுக்கு ஓ, கொன்னனுக்கு ஓ, தம்பிக்கு ஓ, இவ குடும்பமே ஓ குடும்பம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆடி இருக்குது பத்தியா?
உங்க அப்பா மட்டும் என்ன வந்தா அங்க படையல போடுறதுக்கு காரைக்குடிக்கு வந்தா எங்க ஊருக்கு சொல்லவா?
ஏ என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு சொல்லடி சக்காத்தி.
காரைக்குடியில கொப்பேன் கருவாடு விக்கையிலே, காரைக்குடியிலே கொப்பேன் கருவாடு விக்கையிலே, நானும் இல்லாட்டியும் கொப்பேன் நாரி பவானா உங்க அம்மா நீசி பவானா உனக்கு ஓ, உன் தங்கச்சிக்கு ஓ, உங்க அண்ணனுக்கு ஓ, உன் குடும்பமே பெரிய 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 ஓ குடும்பம்டி.
மேல வந்து வச்சுக்கிட்டு இடி சக்கரை ஓ குடும்பம் என் குடும்பம் வரண்டி. தன்னானே நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நானே.